அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நன்மை தரும் பயணம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பயணம் செய்வது வேதனையில் ஒரு பகுதியாகும். அது ஒருவருடைய உணவையும் பானத்தையும் உறக்கத்தையும் தடுத்து விடுகிறது. எனவே ஒருவர் தம் தேவையை முடித்ததும், பயணத்திலே தம்முடைய தேவை நிறைவடைந்ததும் விரைந்து தன் குடும்பத்தாரிடத்திலே செல்லட்டும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று எட்டு பூஜ்ஜியம் நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பயணம் என்பது நெருக்கடிகளை உண்டு பண்ணுகிறது. நம்மை உரிய நேரத்திலே சாப்பிடுவதிலே இருந்து தடுக்கிறது. உரிய நேரத்திலே ஏதாவது குடிபானங்கள் குடிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தடையாக இருக்கிறது. நாம் உரிய நேரத்திலே உறங்கி பழகியிருப்போம். அந்த பழக்கத்திற்கு மாறாக அந்த தூக்கத்திற்கு இடையூறாக அந்த பயணம் அமைவதுண்டு. அதனால் ஒருவர் வியாபார நிமித்தமாகவோ ஏதாவது ஒரு நல்ல காரியத்திற்காக வேண்டியோ பயணத்து சென்றால் அவர் தன்னுடைய தேவை முடிந்ததும் தன் குடும்பத்தாரிடத்திலே வந்து அடைந்து விடட்டும் என்கின்ற வழிமுறையை இஸ்லாம் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. மக்களுடைய வாழ்க்கையிலே பெரும்பாலும் பங்கு வகிக்கின்ற பயணங்கள் பற்றி இஸ்லாம் ஒரு தெளிவான வழிகாட்டு நெறிமுறையை வழங்கியிருக்கிறது. பயணத்தை மேற்கொள்ளும்போது யாவரும் பின்பற்ற வேண்டிய ஒழுக்கங்களை போதிக்கிறது. அந்த பயணத்திலே நாம் மேற்கொள்கின்ற சிரமங்களை உணர்ந்து அந்த சிரமங்களை நீக்குவதற்காக அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் தொழுகையாக இருந்தால் அந்த தொழுகையை சுருக்கி தொழுக வேண்டும் என்கின்ற சலுகையையும் வழங்குகின்றது. பயணிகள் அவசியம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய விஷயங்கள் இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறது. இன்று பெரியவர்களிலே இருந்து சிறார்கள் வரை பயணம் செய்வது என்பது இன்றியமையாத ஒன்றாக அமைந்துவிட்டது. இன்று முதியவர்களிலே இருந்து வேலைக்கு செல்கின்ற சிறார்கள், பள்ளிக்கு செல்கின்ற அந்த வாகனங்கள், இவைகளையெல்லாம் நாம் பயன்படுத்தி அந்த பயணத்தை அமைத்து கொள்வதும் உண்டு.
அதே வேளையிலே மார்க்கம் சொல்லித் தருகின்ற வழிமுறைகள் அடிப்படையை அந்த பயணம் அமைகின்ற போது அந்த பயணம் பாதுகாப்பான பயணமாக அமைகின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணம் குறித்து உண்டான அந்த விழிப்புணர்வு செய்திகளிலே எண்ணற்ற தகவல்களை பரிமாறியிருக்கிறார்கள். அல்லாஹ் உங்களை தரையிலும் கடலிலும் பயணம் செய்ய வைக்கிறான் என்று குர்ஆன் சொல்கிறது. சில சமயம் நீங்கள் கப்பலில் இருக்கும்போது சாதகமான நல்ல காற்றினால் கப்பலில் உள்ள அந்த மனிதர்களை கப்பல் சுமந்து செல்கின்ற போது அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். பின்னர் புயல் காற்று வீசி எல்லா பக்கங்களில் இருந்தும் அலைகள் மோதும் போது நிச்சயமாக அலைகளால் சூழப்பட்டோம், தப்ப வழியில்லையே என்று அவர்கள் நினைப்பதும் உண்டு. அந்த சமயத்தில் தூய உள்ளத்துடன் நீ எங்களை இதிலே இருந்து காப்பாற்றிவிட்டால் மெய்யாகவே நாங்கள் உனக்கு நன்றி செலுத்துபவர்களாக இருப்போம் என்று அல்லாஹ்விடத்திலே நல்லோர்கள் பிரார்த்திப்பார்கள் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் பத்து வசனம் இருபத்தி ரெண்டிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணம் செய்கின்ற போது அல்லாஹுடைய உதவியையும் அல்லாஹுடைய பாதுகாப்பையும் பெற்றுத் தருகின்ற சில பிரார்த்தனைகளை பிரார்த்தித்து நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியையும் இந்த கட்டத்திலே நாம் உணர கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நாம் பயணிக்கக்கூடிய பயணங்களையெல்லாம் நன்மைகளை பெற்றுத் தருகின்ற பயணமாக, பாதுகாப்பான பயணமாக ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.